கேரளாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேலும் இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு பேருக்கு கொரோனா உறுதி செய்யப்பட்டுள்ளது. இருவர் உயிரிழந்தனர். கேரளாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேலும் இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு பேருக்கு கொரோனா வைரஸ் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து கொரோனாவால் பாதிக்கப்பட்டோரின் மொத்த எண்ணிக்கை ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நான்காக அதிகரித்துள்ளது. நாள்தோறும் எழுநூறு முதல் ஆயிரம் covid சோதனை செய்யப்படுகிறது. கடந்த இரண்டு நாட்களில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இதைத் தொடர்ந்து கண்ணூர் மாவட்டம் பானூரில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. covid பத்தொன்பது தொற்று காரணமாக எண்பது வயது முதியவர் ஒருவர் உயிரிழந்ததை தொடர்ந்து பானூர் நகராட்சி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. பொதுக்கூட்டங்களுக்கும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. பொது இடங்களில் முகக்கவசம் அணிவது கட்டாயமாக்கியுள்ளது. கேரளாவில் ஒமைக்ரான் வகை கொரோனாவின் மாறுதலான jn one வகை கொரோனா பரவுவது ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வகை கொரோனா தொற்று வேகமாக பரவக்கூடியது.